வெயிலை அடிச்சு விரட்டுமா கனமழை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். மறுபடியும் கனமழை வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நம்ம துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிச்சிட்டே தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மீண்டும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடங்க தான் போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெயில் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லா நாளுமே நமக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே நமக்கு இருக்க போகிறது கிடையாது. நிச்சயமாக நமக்கு மழை வாய்ப்புகள் வரும். அது எப்போ அப்படின்னா மார்ச் இறுதி நாட்களில் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி இந்த காலகட்டங்களில் நமக்கு பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்திற்கும் மழை அதிகமாக போதா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. அதையும் பார்க்கலாம். ஒரு சில மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த மழை வாய்ப்புகள் மாத இறுதியில் நமக்கு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த மார்ச் இறுதியில் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். ஆனால் நமக்கு மற்ற மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, இங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கும் எதிர்பார்க்க முடியாது. மாத இறுதியிலும் நமக்கு மழை சற்று குறைவாக தான் இருக்கும். ஏதேனும் சில இடங்களில் மழை பகுதியாக எதிர்பார்க்கலாம். அப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல அதிகபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக போகுது நூற்றி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக. அதாவது நம்ம செல்சியஸில் சொல்லணும் அப்படின்னா நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக அடுத்த வாரத்தில், அதான் அதான் வர வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் இந்த வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த இயல்பான வெப்பநிலை அப்படின்னா இந்த மார்ச் மாதத்தில் பொதுவாக நமக்கு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் அதிகபட்சமாக பதிவாகும். ஏப்ரல் மாதங்களில் ஒரு நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். மே மாதங்களில் ஒரு நாற்பத்தி இரண்டு வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கலாம். ஆனால் இப்போவே நமக்கு வந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்ங்கிறது மார்ச் மாதத்திலே வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு இயல்பான வெப்பநிலை வந்து ஒரு முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அப்படின்னா அதிலிருந்து ஒரு மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரித்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகும். அதுதான் நம்ம இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஆனால் இது வந்து எல்லா மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டில் இருக்குமா அப்படின்னா எல்லா மாவட்டத்திலையும் இந்த ஆபத்துகள் கிடையாது.
உள் மாவட்டங்களில் மட்டும்தான். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் உங்களுக்கு இந்த வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலையும் கடுமையான வெப்பம் அதிகரிக்கும். அப்போ தென் மாவட்டத்தில் பயங்கரமாக குளிருமா அப்படின்னா தென் மாவட்டத்திலையும் குளிரெல்லாம் செய்யாது. வெ வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. மதுரை, திண்டுக்கல், அதுக்கப்புறம் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் கூட இப்போ வெப்பநிலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இது வரைக்கும் சேலம், கரூர், நாமக்கல் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் குறிப்பாக இப்போ தென் மாவட்டத்தில் கூட நமக்கு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இந்த வருஷம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாகவும் மிக மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. மார்ச் இறுதியில் பரவலாக வெப்பசலன இடி மழை நமக்கு வந்து அதிகரிக்கும். ஆனால் அது வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்த பிறகுதான் நமக்கு இந்த மழை பொழிவுகளும் அவ்வப்போது ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புகள் இருக்குது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.